ஒரே ஒரு வார்த்தை உங்கள்கிட்ட சொல்ல வேண்டும் என்றால், திமுக பொய் கட்சி, திமுக ஊழல் கட்சி, திமுக குடும்ப கட்சி. இன்னொரு கட்சி எப்படிங்க? அந்த கட்சி நல்ல கட்சியா? என்ன அவங்களுக்கு இவங்களே பரவாயில்லண்ணே, இவங்க நாட்டு சொல்லிட்டு செய்யாம இருப்பானுங்க, அவங்க சொல்லவும் மாட்டாங்க செய்யவும் மாட்டாங்க. அதனாலதாங்க அம்மா இந்த ரெண்டு கட்சிகளையும் பங்காளி கட்சி என்று சொல்லுகின்றேன். ரெண்டு பேரும் பங்காளி கட்சி. தமிழ்நாட்டை இவங்களும் வளர்த்த மாட்டாங்க, Bjp மாதிரி கட்சிகள் வந்து வளர்த்த வேண்டும் என்று நினைத்தால் அதற்கும் உதவி செய்ய மாட்டாங்க. அதனால்தான் சகோதர சகோதரிகளே, நமக்கு ஆண்ட கட்சியும் வேண்டாம், ஆளுகின்ற கட்சியும் வேண்டாம், நமக்கு modi கட்சி தான் வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் மாற்றம் நிச்சயமாக நடக்கும். நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு இருக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து, மயிலம் வானூர் சட்டப்பேரவை தொகுதி இந்த எழுச்சி மிகுந்த யாத்திரை மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு மிக முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் ஏ டி ராஜேந்திரன் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். அவருக்கு என்னுடைய அன்பு கலந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை, நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். யாத்திரை ஒத்திவைக்கப்பட்ட பிறகு கூட நமக்காக மறுபடியும் எழுச்சியாக ஏற்பாடு செய்திருக்கின்றார். சகோதர சகோதரிகளே, நம்முடைய இதே மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் கலிவர்தன் அவர்கள் விஏடி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறாங்க. மிக சிறப்பான ஒரு அரசியல்வாதி. அவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.